அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أعطيت خمسا لم يعطهن أحد من قبلي، أعطيت جوامع الكلم. எல்லா புகழும் அகிலத்தை படைத்து ரட்சித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவிற்கே உரித்தாக. அவனின் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உடைய வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. அண்ணலாரை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபௌ தாபீன்கள், இமாம்கள், ஷோதாக்கள், இறைநேசர்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உடைய பெருங்கிருபையும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமானவர்களே, அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வல்ல ரப்புல் ஆலமீன் எத்தனையோ சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் வழங்கியிருந்தாலும் அதை பல்வேறு விதமாக தனது அருமறையில் எடுத்து கூறியிருந்தாலும் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஐந்து விஷயங்களை மிகவும் சிலாகித்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனக்கு அளித்த மிகப்பெரிய ஒரு கௌரவமாக, ஒரு பெருமையாக, வேற எந்த நபிக்கும் எந்த ரசூலுக்கும் வழங்கப்படாத அந்த விஷயங்களை மிகவும் சிலாகித்து கூறுகின்றார்கள். ஏனென்றால் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத் அறிவிக்கப்பட்டதிலிருந்து எப்பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரசூலாக அறிவித்தானோ, அந்த ஹாத்தமுல் அன்பியா வல் முர்சலீன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறினானோ, நீங்கள் தான் இறுதி தூதர் என்று அறிவித்தானோ, அந்த வினாடியிலிருந்து அவர்களுடைய மரண தருவாய் வரையில், ரூஹு பிரிகின்ற வரையில் இந்த நினைவு எல்லாம் அனைத்தும் உம்மத் உம்மத் உம்மத், இந்த சமுதாயத்தை பற்றி, இந்த சமுதாயம் சார்ந்தே இருந்தது.
எனக்கு அல்லாஹ் வழங்கிய சிறப்பின் மூலம் என் சமுதாயம் பயனடைந்தால் அது எனக்கான அங்கீகாரம், எனக்கான சிறப்பு. அந்த அடிப்படையில் தான் அண்ணல் பெருமானார் குறிப்பிடுகின்றார்கள், உஅதீது ஹம்சன் லம் யுஅத்தஹுன்ன அஹதும் மின் கபலி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு ஒரு 5 விஷயங்களை தந்திருக்கின்றான். அந்த 5 விஷயங்களை எனக்கு முன்பாக இருந்த எந்த ரசூலுக்கும் நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. இதன் மூலம் நான் மிக பெரும் ஒரு அந்தஸ்தை, ஒரு கௌரவத்தை வழங்கப்பட்டவனாக இருக்கிறேன் என்ற கருத்தில் அந்த 5 விஷயங்களை சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது விஷயமாக அண்ணலார் குறிப்பிடுகின்ற பொழுது, உஅதீது ஜவாமிஉல் கலிம், நான் வார்த்தைகளின் தொகுப்பு எனும் உன்னதமான ஒரு சக்தியை வழங்கப்பட்டிருக்கிறேன். அதாவது அல்ஃபாதுஹா கலீலுன் வ மஆனிஹா கசீரத்துன் இதா காலஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹிமன் நாசு லையினா. வார்த்தைகள் மிக குறைவாக இருக்கும், அர்த்தங்கள் மார்க்க அறிஞர்கள் தங்கள் அறிவிற்கேற்ப கியாமத் நாள் வரை அதனுடைய விளக்க உரையை கூறிக்கொண்டே இருப்பார்கள், சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கூறினால் சஹாபாக்களிடம் அல்லது பொதுமக்களிடம் கூறுகின்ற பொழுது அதை அவர்கள் எளிதாக புரிந்து கொள்வார்கள், விளங்கிக் கொள்வார்கள். அண்ணலாருக்கு தான் நபி என அறிவிக்கப்பட்டவுடன் தனக்கு முன்பாக வேதங்கள் கொடுக்கப்பட்ட அந்த ரசூல்மார்களுடைய நினைவுகள் எல்லாம் வந்தது, அந்த சமுதாயத்தை பற்றி உண்டான சிந்தனை எல்லாம் வந்தது. அதில் அவர்களை மிகவும் பாதித்த விஷயம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதங்கள் தான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத், சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜீல், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர், இவைகள் அனைத்தும் மரணம் செய்தவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். தௌராத் வேதத்தை 6 நபர்கள் மரணம் செய்ததாக வரலாற்று பதிவிலே குறிப்பிடப்படுகிறது. இன்னொரு இதில் 4 பேர். இன்ஜீல் வேதத்தை மரணம் செய்தவர்கள் மிக மிக அரிது, ஒருவர் அல்லது இருவராக இருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தோடு கூறப்படுகிறது. இந்த செய்திகள்லாம் அண்ணல் பெருமானாருடைய நினைவிற்கு வருகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க, யா அல்லாஹ், நீ எனக்கு வழங்கக்கூடிய இந்த வேதத்தை என் சமுதாயம் அவர்களுடைய உள்ளங்களிலே பாதுகாக்க வேண்டும், என் சமுதாயம் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் வாழ்க்கையின் நடைமுறையாக அந்த வேதம் இருக்க வேண்டும், அவர்கள் உள்ளங்களில் அது பாதுகாப்பாக கியாமத்து நாள் வரை செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வட்டுருக்கமான ஒரு வேதமாக யா அல்லாஹ் எனக்கு நீ வழங்க வேண்டும் என்று அவர்கள் மனமுருக உள்ளத்தால் ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி வழங்கிய வேதம்தான் 6666 ஆயத்துகளாக 114 சூறாக்களாக வழங்கப்பட்ட இந்த குர்ஆன் ஷரீஃப் ஜவாமியுல் கலீம், வார்த்தைகளின் தொகுப்பு. அதாவது மிக சிறிய விஷயங்கள், அதாவது ஆயத்துகள் சின்னதாக இருக்கும், ஆனால் அதனுடைய விளக்கங்கள் முஹத்திஸீன்களும் முஃபஸ்ஸிரீன்களும் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களும் தங்களுடைய அறிவிற்கேற்ப கூறிக்கொண்டே இருப்பார்கள், சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு ஆயத்திற்கும், அதாவது குறிப்பிட்ட சில ஆயத்திற்கு, அதாவது தப்சீரே ஆயத்துல் குர்சி அப்படின்னு ஒரு தப்சீர் இருக்கு. ஆயத்துல் குர்சிக்கு மட்டும் ஒரு தப்சீர் விளக்க உரை, அதுவே 4 பாகம் இருக்கு. ஒவ்வொரு பாகமும் கிட்டத்தட்ட 300 பக்கங்கள். அது மாதிரி குர்ஆன் முழுமைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தப்சீர் விளக்கங்கள் அவ்வளவு இருக்கும். தமிழ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்னு கசீர், ஜவாஹிருல் குர்ஆன் 15 பாகம், 14 பாகம், 10 பாகங்கள் எல்லாம் சாதாரணமாக இருக்கும். ஒவ்வொரு பாகமும் 500 பக்கங்கள் சாதாரணமாக இருக்கும். இப்படி அல்லாஹூ ரப்புல் ஆலமீன் அண்ணலம் பெருமானாருக்கு இந்த வழங்கிய இந்த குர்ஆன் ஷரீஃப் ஒரு வட்டுருக்கமானது, ஒரு தொகுப்பாக, ஒரு சுருக்கமான தொகுப்பாக வழங்கினான், ஒரு சட்ட புத்தகமாக வழங்கினான். அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டிய பின் அண்ணலார் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டுவார்கள். அப்படி ஒரு முறை ஆல இம்ரான், சூரா ஆல இம்ரானை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டிய போது சையனா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு உடனே, நாயகமே, தாங்கள் ஓதி காட்டிய அந்த சூறாவை நான் தங்கள் ஓதி காட்டலாமா என திரும்ப அப்படியே ஓதி காட்டினார்கள். அப்படியே ஓதினார்கள். கேட்ட ஒரு தடவை தான் கேட்டாங்க, அப்படியே அவங்க உள்ளத்தில் மனப்பாடம் ஆயிடுச்சு. சஹாபாக்களே மிக பெரும் ஞானம் பெற்ற ஒரு சஹாபி, மிக பெரும் புத்திசாலி என அண்ணலாரால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். அந்தஸ்தால் செய்கிற அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க இந்த சமுதாயத்திலே முதன்மையானவங்க. ஆனால் அந்த அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க ஏதாவது சந்தேகம் வந்துருச்சுன்னா இந்த இப்னு மசூத் இல்லாதவங்க தான் அவங்க சந்தேகத்தை நிறைவேற்றிக் கொள்வார்கள். கேட்டு அதற்கான விளக்கங்களை பெறுவார்கள். உயரம் மிகவும் குறைந்த உயரம், கிட்டத்தட்ட 2 அடிக்கும் குறைவான உயரம். அபூஜஹல பதிர்காலத்தில் அவன் தலையை துண்டித்தவர்கள் அவர்கள்தான். மிக பெரும் ஒரு அந்தஸ்தை பெற்றவர்கள். சஹாபாக்களே அஃப்சஹு சஹாபி, அஹக்கமு சஹாபி என சஹாபாக்களே மிக பெரும் ஞானம் பெற்றவர், மிகவும் தெளிவாக பேசக்கூடிய உன்னதமான சஹாபி. ஆண் சஹாபாக்கள்லேயே குர்ஆனை அதிகமாக மனனம் செய்தவர்கள். குர்ஆன் ஷரீஃபை இறங்கிக் கொண்டே இருந்தது, ரசூலா ஓதி காட்டுவாங்க. கேட்ட சஹாபாக்கள் அனைவரும் எழுதி வைத்து அதை மனப்பாடமாக்கிக் கொள்வார்கள். அப்படி மனனம் செய்தவர்கள் யார் யாருக்கு என்னென்ன கேட்டிருந்தாங்களோ அது அப்படியே அவங்க ஆயத்தாக தெரியும். அதாவது ஒரே சூறால, உதாரணமாக ஒரு சின்ன சூறா சூரத்துல் ஆதியாத் இருக்குன்னா அதுவே வந்து மொத்தமாக இறங்கியிருக்காது.
ஹிஜ்ரி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு 30 நபியான ஒரு 4வது ஆண்டு ஒரு 2000 ஒரு 3000 இறங்கியிருக்கும். அடுத்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அடுத்து ஒரு 2000 இறங்கியிருக்கும். அதுக்கடுத்து கடைசியில் நுபுவத்தினுடைய கடைசியில் வஃபாத்துக்கு முன்பாக ஒரு 1000 2000 இறங்கியிருக்கும். இப்படி எத்தனையோ சூறாக்கள். ஆனால் சஹாபாக்கள் ரசூலாவுடைய வாயிலிருந்து திருவாயில் மறந்தார்களோ, குர்ஆன் ஷரீஃப் இது ஆயத்து என்று சொன்ன உடனே அதை ஆயத்தாக மனனம் செய்து கொள்வார்கள். இப்படியே அதிகமாக மனனம் செய்தவர்கள் செய்தத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா 5800 ஆயத்துகள் வரை மனனம் செய்திருந்தாங்க. அதே போன்று செய்தனா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 5250 ஆயத்து வரையிலும் அவங்க மனப்பாடமாக்கி வச்சிருந்தாங்க. ஆனால் முறையாக இருக்காது. இன்று நாம் சூரா பார்க்கிறோம, சூரா ஃபாத்தியாவிலிருந்து சூரத்து நாஸ் வரை இருக்காது. ரசூலுல்லாஹ்விடமிருந்து எப்படி கேட்டார்களோ, எந்த நேரத்தில் வந்ததோ அதை அப்படியே மனனம் செய்து கொண்டிருந்தார்கள். இரண்டு அட்டைக்கு மத்தியில் மரணம் செய்த முதல் நபர் செய்தனா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகளார், அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் மனைவியார் உம்மஹாத்துல் மூமினீன் அன்னை ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் குர்ஆனை ரெண்டு அட்டைக்கு மத்தியில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த குர்ஆன் ஷரீஃப் சூரா ஃபாத்திஹாவிலிருந்து சூரா நாஸ் வரை முறையாக மனனம் செய்த முதல் ஹாஃபிதா பெண்மணி. கண்ணியமானவர்களே, ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபை சஹாபாக்களுடைய உள்ளத்திலே ஒவ்வொருவரும் ஒரு புதிதாக கடைசியாக வஹ்ஷி ரலியல்லாஹு தஆலா அவங்க இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. கடைசி கட்டத்தில் ஃபத்து மக்கால தான் அவங்க இஸ்லாத்துக்கு வராங்க. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவங்களை கொலை செய்ய உஹது போர்க்களத்தில் கொன்றவர்கள். அவங்க பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு கடைசி நேரத்தில் வராங்க. அவர்களே கிட்டத்தட்ட 700 ஆயத்துகள் வரையும் மனப்பாடமாக்கியிருந்தாங்க. 700 ஆயத்துகள் வரையும் அவங்க மனப்பாடமாக்கியிருந்தாங்க. இஸ்லாத்தின் பார்வையில் அவங்களும் ஒரு ஹாஃபிஸ். ஏன்னா அவங்க குர்ஆனை கேட்ட வரையும் அவங்க ஹாஃபிஸ். எல்லா சஹாபாக்களும் யுத்தங்கள்ல சொல்லுவாங்க, இந்த யுத்தங்களில் 70 ஹாஃபிஸ்கள் கொல்லப்பட்டாங்க, இந்த யுத்தத்தில் நூற்றுக்கணக்கான ஹாஃபிஸ்கள் கொல்லப்பட்டாங்க, குர்ஆன் ஏன் ஒன்று சேர்க்கப்பட்டது என்பதற்கு ஒரு காரணங்கள் சொல்லுவாங்க. அப்படி சொல்கின்ற பொழுது அந்த ஹாஃபிஸ்கள் எல்லாம் முழு குர்ஆனையும் மனனம் செய்த ஹாஃபிஸ்கள் அல்ல, அவர்கள் கேட்ட வரையிலும் உண்டான ஹாஃபிஸாக இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி ஆக்கிட்டான் என்றால், சையதுனா ஹப்ஸா ரலியல்லாஹு மனம் செய்ததுக்கு பின்பாக பகதாதில் மட்டும் கிட்டத்தட்ட 60,000த்திற்கும் அதிகமான பெண்களே ஹாஃபிதாவானார்கள். முழு குர்ஆனை இப்போ நாம் வச்சிருக்க அந்த குர்ஆனை முழுசாக மனம் செய்தவர்களே 60,000த்திற்கும் மேற்பட்டவர்கள். அடுத்து இன்று அல்லாஹ்வுடைய கிருபையால் கோடிக்கணக்கான ஹாஃபிஸ்கள் உலகம் முழுவதும். ரசூல் ஸல்லல்லாஹு விருப்பம் அது, என் சமுதாயம் உள்ளத்திலே குர்ஆனை மனனம் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நாமே இறக்கிறோம், நாமே பாதுகாக்கிறோம். அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மக்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் பாதுகாக்கிறான். நாம் ரமலானில் அதை ஓதிக்கொண்டே இருக்கின்றோம்.
அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய முக்கியமான இந்த ஜவாமில் கலீம் குர்ஆன் ஷரீஃப் என்றால் அடுத்து அவருடைய பேச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை பேசினாலும் சுருக்கமாக பேசுவார்கள். ஆனால் அதற்குரிய விளக்கங்களும் அதனுடைய விரிவாக்கங்களும் அநேகம் அநேகம். அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னமல் அமாலு பின்னியாத் என்று சொன்னாங்க. நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டுதான். இன்னமல் அமாலு பின்னியாத் அதனுடைய விளக்க உரை, சுரு என்ன சரகு விரிவுரை என்று கிதாபுகள் இருக்கு. அதுவே கிட்டத்தட்ட 5 பாகங்களாக வந்திருக்கு. இன்னமல் அமால் பின்னியாத்துடைய விளக்க உரை, அதுவும் ஒவ்வொரு பாகமும் 250 பக்கத்துக்கு மேலே. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நாம் அனல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஒரு மிகப்பெரும் அருட்கொடையாக அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஏனென்றால் எனக்கு வழங்கப்பட்ட அருட்கொடையிலே மிக பெரும் முதன்மையான அருட்கொடை ஜவாமில் கலீம், இந்த வார்த்தைகளின் தொகுப்பு. ஏனென்றால் என் சமுதாயம் இதை எளிதாக புரிந்து கொள்கின்றார்கள், விளங்கிக் கொள்கிறார்கள், வாழ்க்கையில் செயல்படுத்துகின்றார்கள், அவர்கள் உள்ளத்திலே பாதுகாக்கின்றார்கள். இது முதல் பயன்பாடு. இரண்டாவது விஷயமாக அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது உஹில்லத்தில் கனாயும், கனிமத் பொருட்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. போர்க்கொள்ளை பணம். அண்ணல் பெருமானாருக்கு முன்பாக எத்தனையோ நபிமார்கள் போராடி இருக்கிறார்கள், இந்த மாதிரியான போர் கொள்ளை பணத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அது ஹராம். அவர்கள் அதை தங்கள் வாழ்வாதாரத்திற்கு தேவையான விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியாது. ஆனால் அந்த பசியும் பட்டினியுமாக அண்ணல் பெருமானாரையும் சத்திய சஹாபாக்களையும் பார்த்த வல்ல ரப்புல் ஆலமீன் நபியை, இதுவரை நான் ஹராமாக்கி வைத்திருந்த இந்த கனிமத் பொருட்கள் உங்களுக்கும் தங்களுக்கும் தங்கள் சமுதாயத்திற்கும் இனி அது ஹலால், உங்களுடைய வாழ்வின் எல்லா தேவைகளுக்கும் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கனிமத் பொருட்களை, அது அல்லாஹ்வுடைய மிக பெரும் அருட்கொடை பெற்ற அருள் பெற்ற ரஹ்மத் அருட்கொடை, அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பொருள். ஏனென்றால் கனிமத்தை நீங்கள் அதை பேசுவதென்றால் மணிக்கணக்கில் பேசலாம், அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. சுருக்கமாக சொன்னால் அதற்கு முன்பாக எல்லாமே ஹராம். அடுத்தவருடைய உடமையான சொந்த ஒரு பொருளை நமக்கு அது வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. அடுத்தவருக்குரிய ஒரு பொருளை நமக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவதே தப்பு. அவருக்கு சொந்தமானது நமக்கு வர தேவையில்லை அப்படி சொன்ன மார்க்கம். அது வரையும் ஹராமா இருக்கும். அந்நிய பெண்ணை பார்ப்பதே ஹராம். ஆனால் கனிமத் என்று வந்ததுக்கப்புறம் அந்த பெண் அடிமையாகி விடுவாள். அவர்களுக்குரிய சொத்து, அந்த சொத்து போர்க்களத்திலே வந்ததுக்கு பின்னால் அது ஹலாலாகிவிடும். அது மிகப்பெரிய ஒரு விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதில் வைத்திருக்கின்றான். இந்த இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, கனிமத் எனக்கு முன்பாக எல்லாரும் எல்லா சமுதாயத்திற்கும் ஹராமாக்கி வைத்திருந்தான், என்னுடைய இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்கிறான். ஏனென்றால் என் சமுதாயம் அவ்வளவு தேவையுடையவர்களாக, பசி உடையவர்களாக, அவ்வளவு எளிமை ஏழ்மையானவர்களாக இருக்கின்றார்கள். அதன் காரணமாக அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பெற்று அதை ஹலாலாயிருக்கின்றது. இது என் சமுதாயம் பெற்ற பலன், இது எனக்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு கௌரவம் என்று இரண்டாவது விஷயமாக சொல்றாங்க. மூணாவது விஷயமாக அண்ணல் பெருமானார் குறிப்பிடுகின்ற பொழுது, வஜுஇலத்தில் அர்து குல்லுஹா மஸ்ஜிதம் வ தஹூரா, இந்த பூமி முழுவதும் எனக்கு சுத்தமான பகுதியாகவும் தொழுமிடமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். நமக்கு முன்பாக வாழ்ந்த எந்த சமுதாயமும் வக்ஃபு செய்த இடத்திலே தவிர அவர்களுக்கான தொழுகை இருந்தது, கடமைகள் இருந்தது. அதை அந்த இடத்துல தான் நிறைவேற்ற முடியும், வேறு எங்கும் நிறைவேற்ற முடியாது. ஆனால் இந்த சமுதாயத்திற்கு பள்ளிவாசல், நீங்கள் முடிந்தால் பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத்தோட தொழுங்க, அப்படி முடியவில்லை வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் வீட்டில் தொழுங்க, அல்லது பயணத்தில் இருக்கீங்க, எங்கு வேணாலும் தொழுது கொள்ளுங்கள், ஆனால் தொழுகை விட்டுறாதீங்க. தண்ணீரை பயன்படுத்த முடியவில்லை என்றால், குளிக்க முடியவில்லை என்றால், ஒது செய்ய முடியவில்லை என்றால், மண்ணை நான் சுத்தமான பகுதியாக வைத்திருக்கிறேன், பூமியை நீங்கள் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயம் பயன்பெறுகின்ற வகையில் மிக எளிதாக இந்த கடமையை ஆக்கியிருக்கிறான். இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு தந்ததின் மூலம் நான் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை வழங்கப்பட்டவனாக இருக்கிறேன் என்று அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நான்காவது விஷயமாக அண்ணலார் குறிப்பிடுகின்ற பொழுது, உருசிருத்து இலன்னாசி காப்பா, நான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் ரசூலாக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். ஒட்டுமொத்த ரசூல் மக்களுக்கும் எப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல் என்று அறிவித்தானோ அன்று முதல் கியாமத்து நாள் வரை அண்ணல் பெருமானார் தான் ரசூல். இது வேற எந்த நபிக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பவில்லை. உமா அர்சல்னாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஷீரம் வ நதீரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், நபியே உங்களை ஒட்டுமொத்த மக்களுக்கும் ரசூலாக அனுப்பியிருக்கிறோம், பஷீராக நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாகவும் அதே சமயம் தீமை அதாவது எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் உங்களை நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று குறிப்பிட்டு சொல்லுவான். ஆக கண்ணியமானவர்களே, இறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒட்டுமொத்த மக்களும் ரசூலாக நாம் அடைந்திருக்கிறோம் என்றால் அது மிக பெரும் ஒரு பாக்கியம். அண்ணலாருடைய உம்மத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது, நாளை மறுமை நாளில் அண்ணலாருக்கு கீழ் நாம் இருப்பது, அது வேறு எந்த சமுதாயம், ஒவ்வொரு சமுதாயம் இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எல்லா நபிமார்களும் நான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் நான் பிறக்கவில்லை என்று இயங்கக்கூடிய நேரத்தில் நம்மை வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தில் உம்மத்தாக்கி இருக்கின்றான். இறுதியாக அண்ணல் பெருமாள் சொல்வாங்க, உழைத்து ஷஃபாத், நான் ஷஃபாத் எனும் பரிந்துரையின் நான் வழங்கப்பட்டிருக்கிறேன். நாளை மறுமை நாளில் அப்படியே தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நரகை நோக்கி என் சமுதாயம் செல்கின்ற பொழுது, பிற சமுதாயம் செல்கின்ற பொழுது அவர்களை அந்த இருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு சிறப்பு தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பரிந்துரை எனக்கு வழங்கியிருக்கிறான். இதன் மூலம் நான் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை வழங்கப்பட்டவனாக இருக்கிறேன். ஆக அன்னலார் கூறிய இந்த எல்லா விஷயங்களையும் கவனித்தால் அது இந்த சமுதாயம் பயன்பெறக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல எத்தனையோ சிறப்புகளை சொல்லியிருக்கான். அந்த சிறப்புகளெல்லாம் ரசூலுல்லாஹ் விட்டுட்டு இந்த ஐந்து விஷயத்தை குறிப்பிட்டு சொல்ல காரணம் என்ன என்று முஹத்தீஸுங்கள் நமக்கு விளக்கம் தருகின்ற பொழுது, இந்த அஞ்சு விஷயமும் இந்த சமுதாயம் அன்னலாருடைய சிறப்பிலே பயன்பெறக்கூடியதாக இருக்கிறது இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும். அதன் காரணமாகத்தான் அன்னலார் இதை சிலாகித்து மிகவும் கௌரவமான ஒரு விஷயமாக சுட்டி காட்டுகின்றார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான ரசூல் மீது நாம் அதிகம் நேசிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் மீது அதிகம் அதிகம் சலவாத் சொல்லக்கூடியவர்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாம் அன்னலார் மீது சலவாத்தை அதிகமாக கூறுகின்ற பொழுது நம்முடைய சக்கராத்திலே அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் கண் முன்பாக தோன்றுகிறார்கள். இப்படி கலிமா சொல்லுவோம். கலிமாவினுடைய உச்சமாக அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அன்னக்க ரசூலுல்லா என்று கலிமா ரசூலுல்லாவை கை விரல் நீட்டி கலிமா விரல் நோக்கி நீட்டி சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். ரசூலா மீது பிரியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், சுன்னத்தை தம் வாழ்வில் செயல்படுத்தியவர்கள். சக்கராத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோன்றுவாங்க. அடுத்து கபூரிலே வைத்த பிறகு அல்ல உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய மார்க்கம் என்ன என்ற கேள்விக்கெல்லாம் பின்னால் இவர்களுடைய விஷயத்தில் என்ன நினைக்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது நபியே நம் கண் முன்னாடி தோன்றுவாங்க. ஹாதா ஹபீபி, ஹாதா ரசூலி, ஹாதா நபி என்று, இவர்கள் தான் என்னுடைய ரசூல், இவர்கள் தான் என்னுடைய தூதர், இவர்களுக்காகத்தான் நான் வாழ்ந்தேன் என்று சொல்லக்கூடிய நசீபை தருவார். நாளை மறுமை நாளில் ஹவுதுல் கௌசரிலே அவர்களுடைய புனித கரங்களால் தண்ணீரை அருந்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை தருவான். அடுத்து இறுதியாக ஷஃபாஅத்தை பெற்று சுவனம் செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு நசீபை தருகிறான். இதெல்லாம் அன்னலார் மீது நாம் ஸலவாத் சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தின் மூலமும் அவருடைய சுன்னத்தை பின்பற்றுவதன் மூலம் கிடைக்கக்கூடிய உயர்ந்த நசீபா இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.